ததறின தரனா ஆ தரனா ச ச ரி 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 க க க ப ப ப த த த நி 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 க ப த நி த ச ச ச ச ரி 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 க க க க ப ப ப ப த த த த நி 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 க ப த நி த ச ரி க ரி ச நி ச ரி ச நி த நி ச நி த ச நி த ப க ரி ச. பாடு பாடு பாரத பண்பாடு, மேலை நாடும் போற்றிடும் பண்பாடு. விண்ணோடு காற்றோடு மண்ணோடு ஒளியோடு பண்பாடு இங்கேதான் பிறந்ததென்று கொண்டாடு. பாடு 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 பாரத பண்பாடு, மேலை நாடும் போற்றிடும் பண்பாடு. மொழிகள் பிறந்ததும் இங்கேதான், கலைகள் பிறந்ததும் இங்கேதான், காதல் பிறந்ததும் இங்கேதான், கற்பு நிலைத்ததும் இங்கேதான். வில்லவன் ராமன் சீதைக்காக வில்லூன்றியதும் இங்கேதான். அக்னி தீர்த்தம் கோடி தீர்த்தம் அத்தனை தீர்த்தமும் இங்கேதான். தாலி என்னும் சின்ன கயிறு வேலியாவதும் இங்கேதான். தாரம் தவிர இன்னொரு பெண்ணை தாயாய் நினைப்பதும் இங்கேதான், தாயாய் நினைப்பதும் இங்கேதான். பாடு பாடு பாரத பண்பாடு, மேலை நாடும் போற்றிடும் பண்பாடு. சிற்ப கலைகள் என்னென்ன, சித்திர கலைகள் என்னென்ன, நடன கலைகள் என்னென்ன, நாதம் கீதம் என்னென்ன, காளிதாசனும் கம்பநாடனும் கவிதை சொன்னது என்னென்ன, ராஜரிசிகளும் ஞான முனிகளும் வேதம் சொன்னது என்னென்ன, விஞ்ஞானத்தால் முடியாயினும் ஞானம் தந்தது என்னென்ன, இதயம் திறந்து சொல்லடி பெண்ணே இதைவிட சொர்க்கம் வேறென்ன, இதைவிட சொர்க்கம் வேறென்ன. பாடு பாடு பாரத பண்பாடு, மேலை நாடும் போற்றிடும் பண்பாடு.